மேலே ஏற்றி விடுங்க.
திருச்சிற்றம்பலம்.
போதுமா?
திருச்சிற்றம்பலம். குருவருளும் திருவருளும் துணை செய்வதாக. எங்கள் பாக்கியவர்களாம் சீர்மிகு மேதகு தெய்வ சேக்கிழார் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. அந்தன் மாதவர்களாம் எங்கள் பெருமக்கள் சைவ சமய பரம ஆச்சாரியார்கள் நால்வர் நறுமலச் சேவடிகள் போற்றி போற்றி. கூடும் அன்பினில் கும்பிடிலே அன்றி வீடும் வேண்டா விரல் உடைய 63 நாயன்மார்கள் திருவடிகள் போற்றி போற்றி. 9 தொகையடியவர்கள் திருவடிகள் போற்றி போற்றி. 12 திருமுறைகளை திருவாய் மலர்ந்தருளிய 27 ஞான பேராள பெருமக்கள் திருவடிகள் போற்றி போற்றி. இங்கே வீற்றிருக்கின்ற அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. மூத்த பிள்ளையார் இளைய பிள்ளையார் திருவடிகள் போற்றி போற்றி. அடியார் பெருமக்கள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சென்னிபிரான் வாதவூர் வந்த வள்ளல் பெருமானார் வார்கடல்கள் போற்றி போற்றி. மட்டற்ற பெருங்கருணை புரிகின்ற மாணிக்க வாசக பெருமானார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவாசகத்தை பற்றி அடியனை பேச சொல்கிறாங்க. இல்லை, அதிலே ஊறி போயிருக்கிறீங்க நீங்கள், அதிலே தேறி போயிருக்கிறீங்க. நான் அடியேன் என்ன பேசுகிற திருவாசகத்தை பற்றி உங்களுக்கு தெரியாத எதுவுமே இருக்காது. திருவாசகம் என்கிற தேனை பலகாலம் பயின்று பருகி உருகி அன்பு நாள பெருகி நீங்கள் சிறந்து இருக்கிறீங்க. அடியேன் அதை பற்றி என்ன பேச முடியும்? ஏன் பருகிறீங்கன்னா அந்த தேனை 51 இடங்களில் தேன் தேன் என்ற சொல்லாட்சி பயின்று வருது திருவாசகத்தில். அதில் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த மாதிரி முறைகளை நம்ம கண்டுபிடிக்கலாம். அடியன் தன்னை தாழ்த்திக்கிற முறையெல்லாம் கண்டுபிடிக்கக்கூடாது. ஓ, அடியனை நாயேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன்னா இந்த ஐயா எத்தனை முறை நாய் நாயன் தன்னை சொல்லிக்கிட்டார் அப்படின்னு அந்த மாதிரி நெகட்டிவான வார்த்தைகளை நம்ம சொல்லக்கூடாது. அடிகள் பல இடங்களையும் தேன் தேன் என்ற சொல்லாட்சியை பயன்படுத்துகிறார். இப்ப திருவாசகம் வேற இல்லை, தேன் வேற இல்லை என்பதை புரிஞ்சுக்கணும். பல இடங்களை சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் திரும்ப சொல்றேன். கடையில் விற்கிறது பாட்டில் தேன், இது பாட்டில் தேன். அது காசு கொடுத்து வாங்கணும், இது இலவசமாக கொடுத்துருக்கிறார் மணிவாசக பெருமான். அதுக்கே நன்றி சொல்லணும். இப்போ கடையில் உடம்புக்கு தேன் சாப்பிடணும், மருந்து கலந்து சாப்பிடணும்னு சொல்றோம். அது காசு கொடுத்து வாங்குறோம், அது உடம்புக்கு நல்லது. இதுலேயே மருந்து கலந்துருக்கு இந்த தேனில், அது சிவமாகிய மருந்து. அதனால எல்லாரும் விருந்தா சாப்பிட்றீங்க விரும்பி வந்து. அத்தனை சிறப்புகள். பாடல் என்பது தலையாய திருத்தொண்டு.
அது சமய சேவை மட்டுமல்ல, சமூகத்துக்கும் சேவையாக அமையுது. சூரியன் ஒரு இடத்துல உதிச்சாலும் அதனுடைய ஒளி பிரகாசம் எல்லா இடத்துலையும் விளங்குவது போல அடியார்கள் ஒரு இடத்துல கூடி பாடினாலும் அதனுடைய மந்திர ஆற்றலானது உலகத்துக்கே சேமத்தை தரும். அவ்வளவு சிறப்பு. அடிகள் பல இடத்துல சொல்றார், அடியாரோடு சேர்ந்து பாடணுங்கிறார். உயிர் விருப்பத்துல ரொம்ப அற்புதம் புரட்சி பண்றார். திருமூலர் பண்ணார் முறை, அதுக்கப்புறம் அடிகள் செய்யறார், அதே புரட்சியை பண்றார். சிவனை வழிபட்டார் எண்ணிலா தேவர், அவனை வழிபட்டு அங்கு ஆமாறு ஒன்றில்லை, அவனை வழிபட்டு அங்கு ஆமாறு காட்டும் குருவை வழிபடினும் கூடலுமாமே. சிவபெருமான எத்துணையே தேவர்கள் பலகாலம் நின்று புற்றுமாய் மரமாய் புனல் தாழை ஒண்டியாய் அண்ட வானரும் சொல்றல்லவா, புட்டு வைத்து போடுற அளவுக்கு காற்றையே உணவாக பருகிக்கொண்டு நீரையே உணவாக பருகிக்கொண்டு பலகாலம் தவம் செய்து உடம்பு மெலிந்து போய் தன்னையே வருத்தி கொண்டு குடும்பம் துறந்து நாட்டை துறந்து காட்டுக்கு போய் தவம் செய்யறாங்க. அந்த மாதிரி தவம் செய்யறது சாத்தியமா? இப்போ முடியுமா? முடியாது. ஆனால் பார்த்தார் மணிவாச பெருமான், நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் இருந்த இடத்துல காத்தாடி கீழே இருந்து கூத்தாடியை நினச்சிக்கிட்டு ஆத்தாடி அப்படின்னு தவம் செய்யலாங்கிற மாதிரி செஞ்சு கொண்டாங்க. யாரு? மணிவாச பெருமான். கஷ்டப்பட்டு செய்யற தவத்தை நீங்க இஷ்டப்பட்டு செய்யுங்கன்னு நம்மளை இருந்த இடத்துல இருந்தே செய்ய வச்சிருக்கிறார். யாரு? மணிவாச பெருமான். அந்த தவம் தான் என்ன அப்படின்னா அவருடைய திருவாசகத்தை முற்றோதுதல் செய்தல். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. எனக்கு விடுமுறை அன்னைக்கு திருமுறை ஓதுற பாக்கியம் கிடைச்சது. விடுமுறை கிடைச்சிடும். எதுக்கு தெரியுமா? பிறவுக்கு விடுமுறை கிடைச்சிடும். அந்த மாதிரி செஞ்சு கொடுப்பா. பொது வகையில் இதெல்லாம் சின்ன சின்ன கருத்துக்கள். அடிகளோட பெருமை மிக மிக பெரியது. மணிவாசக பெருமானோட பெருமை. இன்னைக்கு இந்த சபாபதி இருக்கார் அப்படின்னா, தில்லை நடராஜ பெருமான் இருக்காருன்னா, அந்த கோயில் நம்ம சைவ பெருமக்கள் இருக்கு அப்படின்னா அது காரணமே அடிகள் தான். அதை நல்லா உணரணும். அதை உணர்ந்துட்டா அவர்கிட்ட தனி ஒரு அபிப்பிராயம் ஏற்படும். யார் மேல? அடிகள் மேல. திருவாசகம் படிக்கிறது பாடுறது ஒண்ணு இல்லை, அந்த பாடின அந்த பதிகத்தை கொடுத்த அடிகளை நம்ம நினைக்கணும், திரும்ப திரும்ப நினைக்கணும். ஒருத்தர் பேர் உதவி பண்ணா நினைச்சுப்போமா இல்லையா? ஒருத்தர் 1 லட்ச ரூபா கொடுக்குறார், ஒரு வீடு சொந்தமா நமக்கு எழுதி வைக்கிறார். அப்படி எழுதி வச்சா நினைப்போமா மாட்டோமா? அவர் படத்தை பெருசா போட்டுருவோம், ஹாலில் பூவை போடுவோம், விளக்கேற்றி வைப்போம். இவரு இந்த வீட்டை கொடுத்தவர் இவர் தான், இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னா காரணம் இவர் தான். அதே மாதிரி திருவாசகம் படிக்கிற பல நன்மைகள் பெறும். அடிகளை நம்ம இதயங்கிற அந்த சிம்மாசனத்துல ஏற்றி வைக்கணும். யார? மணிவாசக பெருமான். இது கொஞ்சம் கை கொள்ளணும். இப்ப இந்த இடத்துக்கு வர மறுபடியும் இப்ப சிவபெருமான பல தேவர் வழிபட்டுட்டு இருக்காங்க. ஞானத்தை பெற்ற பாடு கிடையாது. ஞானத்தை பெற்ற பாடு தவம் தான் நடந்துகிட்டே இருக்கே தவிர எந்த விதத்திலையும் ஞானத்தை பெற முடியவில்லை. ஞானத்தை பெறுவதற்கு குரு தான் வந்தாக வேண்டும். குரு மூலமாகத்தான் ஞானத்தை பெற முடியும். அதான் அவனை வழிபட்டு அங்கு ஆம் ஆறு காட்டும். ஆமாறுனா ஆகும் வழி, சாமாறுனா சாகும் வழி. ஆகும் வழி என்ன அர்த்தம்? சிவன் திருவடியில சேரக்கூடிய வழி. அந்த வழியை காட்டக்கூடியவர் யார்? குருநாதர். இப்போ மணிவாசகர் பெருமான் கொடுத்திருக்கிறார் நமக்கு. என்ன கொடுத்திருக்கிறார்? சிவன் திருவடியை சேரக்கூடிய வழி. அது திருவாசகம் என்னும் தித்திக்கும் மொழி. அதனால் போயிருச்சு பாவம் பழி. விளங்குதா ஐயா? பெரியவரே பரமேஸ்வரியா ஐயா கவனிங்க. இப்ப இங்க வர அதே புரட்சிய திருமூல நாயனார் சொன்ன புரட்சிய நமக்கு மணிவாசகர் பெருமான் சொல்றார். பற்றாங்கவை அற்றி பற்றும் பற்றாங்கவை பற்றி நற்றாங்கதி அடைவோம் எனில் கெடுவி ஓடி வம்மின் அப்படிங்கிற சொல்ற. எல்லா பற்றுகளையும் அற்று விட்டேன், எல்லா பற்றுகளையும் அற்று விட்டேன், பற்றக்கூடிய பரமன் பாதமலர்களையும் பற்றி விட்டேன், எனக்கு நீ கவலை இல்லை அப்படின்னு சொல்றார். அப்படி சொல்லாத, நற்றாம் கதி அடைவோம் அப்படின்னு நினைச்சேனா கெடுவாய். எல்லா பற்றுகளையும் அறுத்து விட்டாய் அல்லவா, அடியார் திருக்கூட்டத்தில் வந்து சேர்ந்துரு. அப்படி சேரலை அப்படின்னா நீ இதுவரையும் காத்து வந்த அந்த புலனடக்கம், பற்றுக்களை விட்டு வந்த அந்த கட்டுக்கோப்பு அத்தனையும் முறித்து போய்விடும். அதாவது திரிபுணர்ச்சி ஏற்படும், உலக பந்தபாசத்துல சிக்கிற மாதிரி ஆயிடும். இப்போ அடியார் கூட சேரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, தனியாக வழிபாடு செஞ்சா அது பக்கெட்டில் குளிக்கிற மாதிரி, அடியார் கூட சேர்ந்து செஞ்சா கடல்ல குளிக்கிற மாதிரி, நீங்க தனியாக வழிபாடு செஞ்சா சில்லறை வியாபாரம் மாதிரி, கூட்டமாக சேர்ந்து செஞ்சா மொத்த வியாபாரம் மாதிரி. எது வேணும்? கூட்டமாக தான் வேணும். கூட்டமாக வந்தால் வாட்டம் இருக்காது, சாமி மேலே நாட்டம் வந்துடும், எங்கேயும் ஓட்டம் இருக்காது மனம். இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறது எது? திருவாசகம். தவங்கிற ஈட்டமும் நமக்கு கிடைக்கும். தவங்கிற ஈட்டமும் கிடைக்கும். ஈட்டம்னா குவிதல், பெருகுதல். இது அழகா சொல்ற. அடுத்து சொல்ல பாருங்களேன், எனக்கு கெடுவி ஓடி வம்மிங்கிறாரு. மெதப்பா வராத, மெத்தனமா வராத. அடியார் திருக்கூட்டம் அங்கே பாடிட்டு இருக்காங்களா வேகமா. அதான் ஐயா சொன்னார், 12 மணிக்கு வந்தா போதும்னாரு. அப்புறம் அவருக்கும் மனசு கேட்கல. அடியன் பார்த்தேன், நம்ம சீக்கிரமா போகணும், காத்திருந்து கும்பிடணும் அவங்கள போய். அவங்க காலையிலேருந்தே பாடிட்டு இருக்காங்க, நான் என்ன விருந்தாளி மாதிரி போகக்கூடாது, அவங்க நம்முடைய சொந்தக்காரங்க அடியார்கள்லாம், வேகமாக போகணும். ஒரு கிளம்பி வந்துட்டேன். அப்போ யோசிச்சு பார்த்தேன், ரூட்டு தெரில, இங்கேருந்து இப்படி போனேன், அங்கேருந்து அப்படி வந்தேன், சுற்றி சுற்றி வந்தேன். அப்போ யோசிச்சு பார்த்தேன், ஏன்னா பக்கத்தில் இங்கே இருக்கிற தெரிஞ்ச தெரு, இந்த பகுதியே நமக்கு தெரியலையே, சிவனை அடையக்கூடிய வழி நமக்கு எப்படா தெரியும்? யோசிச்சு பார்த்தேன், நமக்கு இந்த வழியே தெரியலை, சிவனை அடைய வழி காட்ட முடியுமா? அது அந்த வழியை காட்டியவர்கள் தான் நால்வர்கள்.
காட்டியவர்கள்லாம் நால்வர்கள். அதுல திருவாசகம் உலக பிரசித்தியா இருக்கு. உலக பிரசித்தி அப்படின்னு சொல்றதை விட திருவாசகத்தினால உலக பிரசித்தியா இருக்கு. திருவாசகம் உலக பிரசித்தின்னு சொல்றதை விட திருவாசகத்தினால் உலக பிரசித்தினா சிறப்பாக வெற்றிப்பாடுகள் நன்மைகள் நடக்குது. எல்லாரும் பார்க்கணும். அடிகளுக்கு அடிகள் குறைச்சிக்க கூடாது. அந்த பாட்டை பார்ப்போம். தெற்கார் சடையார் முடியார் மண்ணு திருப்பெருந்துறை இறை சீர் கற்று ஆங்கு அவன் கழல் பெண்ணிலோடு கூடுமின் கலந்து. அடியாட்ட எப்பவுமே ஒத்து ஒவ்வாம இருக்கக்கூடாது. அடியாட்ட இருக்கும்போது கலந்து இருக்கணும். கலந்தன்பாகி கசிந்து உள்வுருகும் நலந்தார். உடம்பால ஒட்டி இருக்கிற பெருசு கிடையாது, உணர்வால ஒட்டி இருக்கணும். உணர்வால எங்க வேணாலும் எட்டி இருக்கலாம், ஆனா உணர்வானால ஒட்டி இருக்கணும். அப்படி இருந்தாதான் அருள் வரும், நல்லா வரும். நம்ம வேண்டின பிரார்த்தனை அத்தனை நிச்சயமா செஞ்சு கொடுப்பார். இந்த தேவாரம் சொல்லுது பாருங்க, ஒட்டிட்ட பள்ளில் உருத்தீர பல்கணத்தார்க்கு அட்டித்தல் காணாதே போதியோ பூ பாவாய். இறந்து கிடக்கிற அந்த எலும்பும் சாம்பலும் ஞானசம்பந்த பெருமான் திருவாக்கிலே மலர்ந்து வெளிப்போந்த தீன் தமிழ் அமுதத்தை கேட்டவுடனே உயிர் பெற்று பூம்பாவையாக எழுந்து வருகின்றார். எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க. அது தேவாரத்துக்கும் திருவாசகத்துக்கும் ஏனைய திருமுறைகளுக்குத்தான் அது சாத்தியமாகும். சத்தியமா நடக்கும். நம்ம அந்த பக்தியோட பாடணும், பணிந்து பாடணும், பரவி பாடணும். புரியுதா தாயே? பணிந்து பாடணும், பரவி பாடணும். பரவுதல் இடைவிடாது ஏத்துதல், அது செய்யறீங்க, அதை நீங்க செய்யறீங்க. ஆனா பணிந்து ஒண்ணு பாடணும். இன்னொன்னு என்ன செய்யணும்? பணிந்து பாடணும். அது ரொம்ப முக்கியம். அதுலேயே சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். வணங்குறதுனா என்ன கேள்வி எழுது. வணங்குறதுனா என்ன சொல்லுங்களேன், ரொம்ப காலம் பாடுறேன். வணங்குறதுனா எப்படி செய்வீங்க வணக்கம்? இல்ல வணக்கம் எப்படி செய்வீங்க? வணங்கி செய்வீங்க. நீங்க வணங்கி செய்வேன். தொழுகைன்னா என்ன? அதை கொஞ்சம் தெளிவுபடுத்திக்குவோம். தெரிஞ்ச வார்த்தைகள் தான், அதை கொஞ்சம் தெளிவுபடுத்திக்குவோம். தொழுகை என்பது கையோட வேலை. தொழு கை, கையோட வேலை. வணங்குதல் என்பது தலையோட வேலை. தலையே நீ வணங்காய் பாடுறார் அல்லவா? வணங்கத்தலை வைத்து வார்கடல் வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தன் சீரடியார் கூட்டமும் வைத்து பாடுறாரு பாருங்க, நுட்பமா இருக்கு பாருங்க. இப்ப தலை கொடுக்கிறதே வணங்க. வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும், நெஞ்சு நினைக்காது, அதெல்லாம் மடப்பயலன்னு சொல்றது மட நெஞ்சு அப்படின்னா. தாழ்த்த சென்னியும், சென்னி எதுக்கு கொடுத்துருக்கான்? தலை தாழ்த்துவதற்கு. இப்ப நமக்கு ஒரு நுட்பம் யார் தலை வணங்குகின்றார்களோ அவர்கள் பக்தியிலே முதிர்ச்சி உடையவர்கள். நீங்க தெரிஞ்சுக்கோங்க, ஒரு சர்டிபிகேட், ஒரு சான்றிதழ், ஒரு தெளிவு இங்க கிடைக்குது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். தலை சாய்ச்சி யார் வணங்குறாங்களோ அவர்கள் பக்தியிலே முதிர்ச்சி உடையவர்கள். அதுக்காக நம்ம எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கக்கூடாது. இவர் இப்படி வணங்குறார், அவர் இப்படி வணங்குறார், அந்த அம்மா எப்படி வணங்குது, இவங்க பக்தியில சரியா இல்லையே, தலை சாய்ச்சி வணங்கல அப்படி நினைக்கக்கூடாது. தலை சாய்ச்சி வணங்க வணங்க பக்தி முதிர்ச்சி அடையும், பக்தி முதிர்ச்சி அடையும். புரியுதா? நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? பெரிய புராணம் அழகா சொல்லுது, பக்தியின் பாலராகி பரமனுக்கு ஆளாம் அன்பர் தத்தமில் கூடினார்கள் தலையினால் வணங்குமா போல், தத்தமில் கூடினார்கள் தலையினால் வணங்குமா போல், மொய்த்து நீள் பத்தியின் பால் உதிர்தலை வணங்கி மற்றை வித்தகர் தன்மை போல விளைந்தன சாதி எல்லாம். தலை சாய்த்து வணங்க வணங்க ஞான மேம்பாட்டை நாம் அடைந்து விடலாம். மிக மிக ஒரு எளிய மார்க்கம். அதை தான் அடிகள் சொன்னார், சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் துய்த. நுட்பமா இருக்கு பாத்தீங்களா? எவ்வளவு அழகா கற்றுக் கொடுக்குது பாருங்க திருவாசகம். சின்ன சின்ன விஷயங்கள் அதை நம்ம ஃபாலோ பண்ணணும், பின்பற்றணும். கோயில் வலமா வரோமா கையை வீசிட்டு வரக்கூடாது. எங்க தலைவர் மணிவாசகர் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. நான் கோயிலுக்கு வந்தா கையை வீச மாட்டேன், கையை குவிச்சிட்டு தான் வலமா வருவேன் அப்படின்னு கத்துக்கணும். தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. தொழுதாலே துன்பத்தை துடைக்கக்கூடிய சௌலபியம் உடையவன் இழிவந்த பெரும் கருணையாளன் சிவபெருமான். அதை வெளிப்படுத்தி காட்டியவர் மணிவாசகர் பெருமான். இதை மனசுல வச்சுக்கணும் நல்லா, விளங்குதா? அதன் பிறகு இன்னும் நிறைய பாட்டு சொல்றார். அற்புதமான ஒரு பாட்டு இருக்கு, அதையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இந்த அடியவருக்கு அடியார் ஆகிறது ரொம்ப கடுமையா இருக்கு. அதுக்கு பக்குவம் வரணும், ரொம்ப பக்குவம் வரணும். அந்த நெறிக்கு பேர் ஏதந்தீர் நெறின்னு பெரிய புராணம் பேசும். ஏதந்தீர், ஏதனா குற்றங்களை முற்றிலும் அறுக்கக்கூடிய நெறியின் பேர் அந்த நெறிக்கு. அப்படிப்பட்ட நெறி யார் தெரியுமா காட்டினார் சாமி? சுந்தரமூர்த்தி நாயனார் காட்டினார். அது அடிகள் பல இடங்கள்ல பலவாறு சொல்றார். அடியாருக்கு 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 அடியார் ஆகணும் ஆகணும்னு சொல்லி சொல்றார். யாரு? மணிவாசகர் பெருமான். யாரேனும் அடியவருக்கு அடியார் ஆகிற ஆசை இருந்துச்சுன்னா அவங்க தலையாய ஞான வித்தையை கற்றவர்கள். ஞான வித்தையை, இந்த வித்தைக்கு ஒரு ஒப்பான வித்தை கிடையாது. எந்த வித்தை? அடியாருக்கு அடியராக ஆகக்கூடிய ஒரு வித்தைக்கு சமமான மேலான ஒரு வித்தை கிடையாது. என்ன பாட்டு பார்த்துருவோமே. திரு சதகம். விச்சைதான் இது ஒப்பதுண்டோ கேட்கின் மிகு காதல் அடியார்தம் அடியனாக்கி அச்சம் தீர்த்து ஆட்கொண்டால். வாழ்க்கையில் அச்சம் வருதா இல்லையா? நோய், திருமண தடை, மகப்பேறு இன்மை, வருமான பிரச்சனை, மன சஞ்சலங்கள், குடும்பத்தில் ஒத்துமை இல்லை, எத்தனை பிரச்சனை வந்துட்டே இருக்கு. அப்ப அந்த அது சம்பந்தமா நமக்கு அச்சம் இருக்குதா இல்லையா? கவலை, அச்சம் மாறி மாறி வருதா இல்லையா? இதை இரண்டையும் தீர்க்கக்கூடியது தெரியுமா? அடியாருக்கு அடியார்.